GM channel உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது அண்ணன் மணி அவர்களுடைய நாட்டு மாட்டு பண்ணையில் இருக்கிறோம்.
அது எல்லாம் ஆளக்கணான
ஏற்கனவே அவரோட வீடியோவில் அந்த கலப்பின பசுக்கள் குறித்து பார்த்துருந்தோம்.
சிந்தாமணிக்குல்ல.
இது பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு கிடை. இது முழுக்க முழுக்க வந்து காலையில் அவுத்து விட்ருவாங்க, காடுகளில் மேய்ஞ்சிட்டு வரும். சாயங்காலம் அதுவே வந்துடும். அப்படி இல்லைன்னா இவங்க போய் பார்த்து கிடையில் அடைப்பாங்க. இது அவங்க அப்பா காலங்கள்லேருந்து மாடுகள் வைத்திருந்தனால அதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. நாட்டு மாடுனாலும் இது வந்து பார்த்திங்கன்னா கால்நடை மருத்துவமனை மூலமாக தான், ஊசி மூலமாக கன்றுக்குட்டிகள் பிறக்கிறதுனால சில அதுலேயுமே ஒரு சில கலப்பு இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க காளை வந்து இதே மாதிரி கால்நடை மருத்துவமனை மூலமாக ஊசி போட்டு பிறந்த கிரு கன்றுக்குட்டி. இந்த காளை மூலமாக இப்பொழுது மற்ற பசுக்களோட இணைய விடுறாங்க. இதில் பார்த்திங்கன்னா பெருசாக இவங்களுக்கு வந்து தீவன மேலாண்மை அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. காடுகளை மேய்ஞ்சிட்டு வந்துடுது. தண்ணியுமே பெருசாக எதுவும் வைக்கிறதில்ல. கோடை காலங்களில் மட்டும் கொஞ்சம் வைக்கோல் அந்த மாதிரி நாற்று வாங்கி போடுறாங்க. தீவன பற்றாக்குறை போக்குறதுக்காக கொஞ்சம் தீவனம் வாங்கி போடுறாங்க. மற்றபடி காடுகளை மேய்றது தான். இதன் மூலம் பார்த்திங்கன்னா இதை பால் கறக்கிறது இல்லை. ஆனால் கோமியம், சாணம் இதெல்லாம் விற்பனை பண்ணுறாங்க. கோமியம்லாம் ஒரு தனியார் நிறுவனம் வந்து நேரடியாக வந்து இவங்ககிட்ட வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. அது மாதிரி சாணத்தையும் விற்பனை பண்ணுறாங்க. அதுபோக காளைக்கன்று இருந்ததுன்னா ஒரு ஒரு வருஷம் அந்த மாதிரி வளர்த்துட்டு கொடுத்துட்றாங்க. இது மூலமாக அவங்களுக்கு வருஷத்துக்கு கணிசமாக ஒரு வருமானம் வருது. ஒரு உப்பளத்தில் வேலை பார்த்துட்டு இதையும் கவனிச்சுக்கிறாங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 30 ஆடுகளும் இருக்குது. அண்ணன் மணி அவர்கள் பார்த்திங்கன்னா நம் பாரம்பரிய முறைப்படி, அதாவது இப்போது எந்த ஒரு திட்டமிடலும் இல்லாமல் இயல்பாகவே நம்ம பாரம்பரிய முறைப்படி நாட்டு மாடுகளும் தனியாக கலப்பின மாடுகள் கறவைக்காகவும், ஆடுகள், கோழி இந்த மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணையமாக பார்த்துட்டு வராங்க. இது ஒரு நல்ல ஒரு குடும்பத்துக்கு நல்ல பொருளாதார சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறாரு. அவங்க மனைவி முழுக்க முழுக்க அவங்களுக்கு உதவியாக இருக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகள்னாலும் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி பியூர் நாட்டு மாடுன்னு சொல்ல முடியாது. கால்நடை மருத்துவமனை மூலமாக சினை ஊசி மூலமாக பிறக்கிற கன்றுனால அதுலேயும் கொஞ்சம் கலப்பு இருக்கும். பியூர் நாட்டு மாடுனா அந்த திமில் நல்லா இருக்கும். ஒரு சில மாடுகளில் இது கொஞ்சம் கலப்பு இருக்குது. அப்பப்போ மாடுகளுக்கு என்ன தேவையோ அதை மருத்துவமனை மூலமாக மருத்துவர்களை அணுகி தேவையான தடுப்பூசிகளும் போட்டுக்கிறாரு. தொடர்ந்து அவரோட பேசுவோம் வாங்க.
ஆனால் இப்போ நான் நாட்டு மாடு எத்தனை மாடுகள்லாம் வச்சுருக்கீங்க?
நாட்டு மாடு 10-20 மாடு இருக்குண்ணா.
சரி, இது நாட்டு மாடு நீங்கள் முதல்ல வாங்கி விட்டீங்களா? எவ்வளோ நாளாக வளர்க்குறீங்க?
இது அப்பா காலத்துலேருந்து ஒரு மாடு தான் வாங்கி விட்டாங்கன்னா அதுலேருந்து வந்தது தான் எல்லா மாடுமே.
சரி, அதுலேருந்து தான் வந்தது.
ஆமாண்ணா.
இப்போ 20 மாடுகளுக்கு மேலே இருக்குது.
ஆமாண்ணா.
இதுலேருந்து நீங்கள் பால் கறவை எடுத்து விற்பனைக்கு அனுப்புகிறீங்களா? அந்த மாதிரிலாம் எதுவும்?
பால் வந்து வீட்டுக்கு மட்டும் தான் கறப்போண்ணா.
வீட்டுக்கு சரி.
அந்த ஆட்டுக்குட்டிக்கு கொஞ்சம் போட்டுக்கிடுவோண்ணா, அவ்வளோ.
வேறு அதுலேருந்து வேறு வருமான வாய்ப்புகள் எப்படி என்ன பண்ணுறீங்க?
இது வந்து காளாங்கன்று வளர்ந்தா விற்போண்ணா.
சரி
அப்புறம் இந்த மாட்டுக்கு இந்த சாணம் வயலுக்கு யூஸ் பண்ணுவோம்.
சரி சரி.
அப்புறம் வெளியிலையும் கொடுப்போம்.
இது ஏற்கனவே கலப்பின பசுக்கெலாம் வச்சுருக்கீங்க, இந்த நாட்டு மாடு வச்சுருக்கிறது நோக்கம் அதுதானா? சாணத்துக்காக தான் வச்சுருக்கீங்களா?
அது வந்து பாலுக்காண்டி வச்சதுண்ணா. இது இந்த அப்பா காலத்துலேருந்து இருக்கிறனால இது அப்படியே அப்படியே வளர்ந்துட்டு வரணுண்ணா, அவ்வளோதான்.
சரி, அப்படியே வச்சுருக்கீங்க. பெருசாக இதில் ஒன்றும்
ஆமாம், இதில் நாங்கள் செலவு பண்ணுறது ஒன்றுமே இல்லைண்ணா. அதுவாக காட்டில் மேயிறது தான், அவ்வளோதான்.
காட்டில் மேயுது.
நாங்கள் எதுவுமே இது போடுறது கிடையாது, எதிர்பார்க்கறது இல்லை.
அதனால் இதில் வந்து பெருசாக நீங்கள் வருமானம் எதிர்பார்க்குறது இல்லை, கிடைக்கிற
ஆமாம், காளை வந்து பெருசாச்சுன்னா வேணால் காளையை கொடுப்போம்.
காலை விற்பனை பண்ணிடுறீங்க.
ஆமாம், அது மட்டும் தான்
சாணத்தை உரமாக பயன்படுத்திக்கிறீங்க.
உரமாக பயன்படுத்துகிறோம். இப்போ கோமியம் வந்து ஸ்பிக்கிலேருந்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க அவங்க.
ஓ, கோமியம் சாணமும் மட்டும் வாங்கிட்டு போகிறாங்க.
கோமியமும் சாணமும் கொஞ்சம் வாங்கிட்டு தினமும் வந்து எடுத்துகிட்டு போவாங்க.
சரி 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 சரி.
வண்டி டூ வீலர் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆடு எவ்வளோ ஆடு வச்சுருக்கீங்க?
ஆடு ஒரு 30 ஆடு இருக்குண்ணா.
சரி, எப்படி வருஷத்துக்கு எத்தனை குட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும் நீங்கள்?
வருஷத்துக்கு ஒரு 10, 15, 20 குட்டி எப்படியும் கொடுத்துருவோண்ணா.
சரி சரி. இதில் நம்ம நாட்டு மாட்டில் நீங்கள் வேறு எந்த மெனக்கெடுதலும் இல்லை, தீவன மேலாண்மை அதெல்லாம் எதுவும் இல்லை, காட்டில் மேயிறது தான்.
நம்ம வயலில் கொண்டு வயலில் நான் நெல் போட்டிருக்கோம்லண்ணா, அதுலேருந்து வைக்கல் வர்ற வைக்கல் மட்டும் யூஸ் பண்ணுவோம்.
சரி சரி.
அது இந்த கோடை நேரத்தில் தான் போடுவோம், இப்போல்லாம் கிடையாது.
இப்போ அதுவே மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
இதுவே அதுவே மேய்ஞ்சிட்டு வந்துடும்ண்ணா. இது மெனக்கிட்டு ஆள் யாரும் போய் மேய்க்கவும் போக வேண்டாம், அதுவாக மேய்ஞ்சிட்டு அதுவாக வந்துடும்.
சரி சரி. வேறு தண்ணி வைக்கிறதெல்லாம் காட்டில் குடிக்கிறதா?
தண்ணி வைக்கிறதெல்லாம் காட்டில் குடிக்கிறதாண்ணா நாங்கள்.
வீட்டில் நீங்கள் எதுவும் தண்ணி வைக்கிறதா?
ஆமாம், அந்த கொஞ்சோண்டு வைப்போம், தேவைன்னா குடிக்கும், அது அவ்வளோதான்.
சரி. இப்போ நீங்கள் ஒரு உத்தேசமாக வருஷத்துக்கு எத்தனை கன்று விற்பீங்க? எவ்வளோ வருமானம் இருக்கும்?
ஒரு 10 கன்று விற்போண்ணா.
சரி
காலை அது பெருசானா மட்டும் தான் விற்போம், சின்னதை விற்க மாட்டோம்.
சரி. சின்ன கன்று விற்க மாட்டீங்க.
விற்க மாட்டோம்.
சரி. 10 கன்றுங்கிறது உத்தேசமாக உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வரும் வருஷத்துக்கு?
வருஷத்துக்குண்ணா ஒரு 10 ஒன்று 10,000 ரூபாய்க்கு கொடுத்தாலும் 1 லட்ச ரூபா ஆச்சுண்ணா.
ஒரு கன்று சரி. அப்போ நீங்கள் எதுவுமே செலவு இல்லாமல் நீங்கள் இது ஒரு இதர வருமானம் மாதிரி பார்த்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரி. வேறு நோய் மேலாண்மை ஏதாவது அந்த எதுவும் பண்ணுவீங்களா?
நோய் வந்துன்னா டாக்டர் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து தடுப்பூசி போடுவாங்கண்ணா. இப்போ வந்து இந்த மஞ்சள் காமாலைக்கு இப்போ இந்த அம்மை நோய்க்கு போட்டாங்கண்ணா.
சரி
அப்புறம் கோமாரி நோய்க்கு வந்து ஊசி போடுவாங்க.
சரி.
அது மட்டும். ஆனால் எந்த ஊசியாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, நாங்கள் போட்டுருவோண்ணா.
நீங்களே ஊசி போட்டுருவீங்க.
ஆமாம், அவங்க டாக்டர் வருவாங்க, நாங்கள் மாட்டை பிடிக்க மட்டும் வச்சுக்குவோம், அவங்க போட்டுருவாங்க.
சரி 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 சரி
அதான் தடுப்பூசிலாம் ஆனால் முறையாக ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து போட்டுருதாங்கண்ணா.
சரி. என்னெல்லாம் போடுறீங்க? மஞ்சக்காம வருஷம் ரெகுலராக?
இந்த கோமாளி நோய்க்கு போடுவாங்கண்ணா.
சரி
அதுக்கப்புறம் இந்த அம்மை தடுப்பூசி, அதுக்கப்புறம் உடலில் அந்த இன்னொரு ஏதோ ஒரு ஊசி சொன்னாங்கண்ணா, நமக்கு சரியா அது தெரியல.
சரி சரி. இது வந்து ஒவ்வொரு வருஷமும் போடுறீங்களா?
ஒரு 3 ஊசிட்டு போட்டுருவோம்.
எத்தனை எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் போடுறீங்க?
ஒரு 3 மாதம் சில ஊசி 6 மாதம் கழிச்சு வருவாங்கண்ணா.
ஆ சரி
2-3 மாதம் இடைவெளி, 3 மாதம் இடைவெளி போடுவாங்கண்ணா.
சரி. இந்த மாதிரி ஊசி தடுப்பூசி மட்டும் போட்டுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
பக்கத்தில் நீங்கள் தூத்துக்குடி அந்த மாதிரி ஏதாவது அனுப்பி அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுங்க.
தூத்துக்குடி கொண்டு போகணுன்னா மெனக்கிட்டு இதில் அந்த அளவுக்கு பால் இருக்காதுல்லண்ணா. ஒரு மாட்டுக்கு வந்து போனால் 1 லிட்டர் 2 லிட்டர், ஆரம்பத்தில் ஒரு 3 லிட்டர்.
இப்போ எத்தனை மாடு கறவையில் இருக்குன்னீங்க?
இப்போ ஒரு 3-4 மாடு இருக்குண்ணா.
சரி சரி.
அதனால் சாயந்தரம் கறக்க மாட்டோம், காலையில் மட்டும் கொஞ்சம் கறப்போம்.
வீட்டு தேவைக்கு மட்டும் பால் கறந்துக்கிறீங்க.
வீட்டு தேவைக்கு கறப்போம். கறந்துட்டு இந்த ஆட்டுக்குட்டி சின்ன பால் குடிக்காத ஆட்டுக்குட்டிக்கு போட்டு விடுவோண்ணா, பயன்படுத்திக்குவோம்.
ஓ, ஆட்டுக்குட்டிக்கும் பயன்படுத்திக்கிறீங்க. சரி, ஒரு நல்ல முயற்சி தான். உங்களுக்கு ஒருங்கிணைஞ்சு பண்ணும்போது உங்களுக்கு எதுவும் வேஸ்ட் ஆகாது.
ஆமாண்ணா.
எதுக்காக பயன்படுத்திக்கலாம், வீட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம்.
ஆமாண்ணா.
ஒரு இதர வருமானம் மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாண்ணா.
நல்ல முயற்சி, வாழ்த்துக்கள்.
ஆ தேங்க்ஸ்ண்ணா.
இதில் நீங்கள் வேறு காலையில் எத்தனை மணிக்கு மேய்ச்சலுக்கு விடுவீங்க? எத்தனை மணிக்கு திரும்ப போயிட்டு வரோம்?
காலையில் ஒரு 10 மணிக்கு பற்றுவோண்ணா, பற்றி விடுவோம்.
ஆ,
சாயந்தரம் 6, 5, 6 மணிக்கு அதுவாக வந்துடும். இல்லை நாங்கள் போய் பார்ப்போம்.
அதுவே வந்துடும். சரி, ஓ, எப்போவுமே இங்கே தான் இருக்கும்.
ஆமாம், பெரும்பாலும் வந்துடும், கிட்ட பார்த்து வந்துடும். ஆமாம், எப்போவுமே இங்கே தான் இருக்கணும்.
ஆடு வந்து நீங்கள் வீட்டுக்கு ஷெட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவீங்க.
ஆமாம், ஆட்டு வந்து செட்டு கொண்டு போயிடுவாங்க. அம்மாவும் அப்பாவும் ஆட்டு கூட போவாங்க. ஏன்னா அங்கே நாய் கடிச்சிரும்ண்ணா.
ஆ
நாய்கள் வந்து ஆடு தன்னால் மேய்ஞ்சிட்டு வந்துடும். நாய்கள் நிறையா கடிக்கிறதுனால கூட போவோங்கண்ணா.
ஓகே, சரி சரி, ஓகே. நன்றி, நான் வாழ்த்துக்கள். Thank you.
Ah thank you.